AGAR TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். லோக்சபா எலெக்ஷனோட ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. என்டிஏ கூட்டணி வந்து 292 தொகுதிகளையும், ஐஎன்டிஏ கூட்டணியை வந்து 234 தொகுதிகளையும், மற்றவை 17 தொகுதிகளையும் பெற்றிருக்கிறாங்க. இதில் வந்து யாருக்குமே தனி பெரும்பான்மை கிடைக்கல. அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் போயிட்டு இருக்கு. அது போக நம்ம தமிழகத்து நம்ம வரும்போது 40க்கு 40 தொகுதி செல்வி ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது கூட 39ல 37 தொகுதி தான் வெற்றி பெற்று ரெக்கார்டு வச்சிருந்தாங்க. அதை ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்காங்க திமுக கூட்டணியினர். 40க்கு 40 தொகுதியுமே புதுச்சேரி உட்பட 40க்கு 40 வெற்றி பெற்றுக்கிறாங்க. அடுத்ததா இதுல ரெண்டு புதிய கட்சிகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் தான், அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கிடைச்சிருக்கோ இல்லை கிடைக்கலையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று naam tamilar katchi, இன்னொன்று பாஜக. பாஜக வந்து 11 புள்ளி சம்திங் ஓட்ஸை விட வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்காங்க. naam tamilar katchi 8.2% வாக்கை வாங்கியிருக்காங்க. வாக்கு வாங்குறது மூலயமா அவங்க என்ன பண்றாங்கன்னா கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. இந்த ரெண்டுக்கும் naam tamilar katchi 8% வாக்கு வாங்கினதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன் பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்க போறோம். அதே மாதிரி பாஜகவுடைய பாஸ்ட் எலெக்ஷன் பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா சிம்பிள் பறிக்கப்பட்டு ஒரு பெரிய இது பாஜக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்க, பாஜக வந்து நீங்க சரியான முறையில் அணுகி வாங்கியிருக்கணும், நீங்க சரியான நேரத்துல புதுப்பிக்கல, அதனால உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற இதெல்லாம் பார்த்தோம். சிம்பிள் பறிக்கப்பட்டு மைக்குன்னு ஒரு சின்னத்தை உடனடியாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க 8.2% வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் சீட்டு எதுவும் கிடைக்கல. ஒரு 5-6 தொகுதியில மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களுடைய பாஸ்ட் எலெக்ஷன் ஹிஸ்டரி பார்க்கும்போது 2011 அவங்க வெறும் பிரச்சாரம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணல. 2016 எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்றாங்க. அந்த எலெக்ஷன்ல தான் 1.1% வாக்கு வாங்குறாங்க. 2014 சட்டமன்ற தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலில் 1.1% வாக்கு வாங்குறாங்க. நோட்டாவை விடவும் கம்மியாகவும் அவர் ஒரு சேலஞ்ச் வேற பண்ணியிருந்தாரு. மக்கள் நல கூட்டணி வந்து சிபிஎம், விஜயகாந்த் அவர்கள், பாமக அவங்களாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியை விட நான் கட்டாயம் நான் வாக்கு அதிகமாக வாங்கி காட்டுவேன்னு அதுவுமே நடக்கல. சீமான் அண்ணன் வந்து சவால் விட்டுருந்தாங்க, அதுவுமே நடக்கல. 1.1% வாக்கு வாங்கி 2016ல 4,58,104 வாக்கு வாங்கியிருக்காங்க, 1.1%. அதுக்கு அடுத்தபடியான தேர்தல் 2019 லோக்சபா தேர்தலில் 3.9% வாக்கு வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு தேர்தலையும் நம்ம பார்க்க வேண்டியது, 2019 தேர்தலில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, 33% தான் பெண்களுக்கு மகளிருக்கான ஆல் இந்தியா இடஒதுக்கீடே லோக்சபா எலெக்ஷனுடைய இதுல அவ்வளவா தான் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு புது விஷயமா இனிஷியேட்டிவா என்ன பண்ணாங்கன்னா 50க்கு 50%, 50 ஆண்கள், அதாவது 39 தொகுதியில புதுச்சேரி உட்பட 40 தொகுதியில 20 தொகுதி பெண்கள், 20 தொகுதி ஆண்கள். அதே சட்டமன்ற தேர்தலுக்கு வரும்போது 234 தொகுதி மொத்தமா இருக்கு அப்படின்னா 117 தொகுதி ஆண்கள், 117 தொகுதி பெண்கள். அப்படி முதல் முதலா விட்ட அண்ணன் தான் காமிக்கிறாரு, சீமான் அண்ணன் தான். 2019 தேர்தலில் தான் 50க்கு 50%, ஆண்கள் 50%, பெண்கள் 50% முதல்ல நிக்கிறாங்க. அடுத்தது 2021 தேர்தல், அதுலதான் ரொம்ப கவனிக்கப்பட கூடிய கட்சியா மாறினது நாம் தமிழர் கட்சி. 6.89% வாக்கை வாங்கி அப்பவும் அதேதான் 234 தனிச்சு போட்டி தான். இது வரைக்கும் அவங்க கண்டஸ்ட் பண்ண எல்லா தேர்தலுமே தனிச்சு போட்டி தான். அதுல வந்து 117 ஆண்கள் வேட்பாளர்களும் 117 பெண்கள் வேட்பாளர்களும் இருந்தாங்க. 2021 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்ததா 2024 தேர்தலுக்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி அவருடைய சின்னம் பறிக்கப்பட்டது. அவங்களுடைய விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகி இவங்க அவங்க மேல பாஜக மேல குற்றச்சாட்டு வைக்க, பாஜக இவங்க மேல குற்றச்சாட்டு வைக்க, அதுக்கப்புறம் மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது. இதுலயும் 2024 லோக்சபா தேர்தலையும் அதே மாதிரிதான் 50க்கு 50%, ஆண்கள் 50%னா ஆண்கள் பெண்கள் 50% நிக்கிறாங்க. அதுல இந்த முறை தான் ரொம்ப கவனிக்கக்கூடிய கட்சியா, எங்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய படாத கட்சியா இருந்துச்சு. இப்ப அங்கீகரிக்கப்படக்கூடிய கட்சியாக மாறிவிட்டது. 8.2% வாக்கு வாங்கியிருக்காங்க. அங்கீகரிக்கப்படக்கூடிய கட்சியானதுக்கு வாக்கு சதவீதம் தேவை வெறும் 8% தான். ஆனா இந்த தடவை அவங்க 8.2% வாக்கு வாங்கி மாறுறாங்க. ஆனா இது இவ்வளவு நம்ம இருக்கும்போது பார்க்கும்போது வாக்கு பெர்சன்டேஜாவே கூடிக்கிட்டே தான் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களோட 2016 தேர்தலா இருக்கட்டும், 19 லோக்சபா தேர்தலா இருக்கட்டும், 21 சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், 24 இப்போ வந்த லோக்சபா தேர்தலா இருக்கட்டும், வாக்கு சதவீதம் கூடிக்கிட்டே இருக்கு. ஆனா சீட்டு கன்வர்ஷன் ஆகணும். நம்ம வந்து இந்திய அரசியல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்பவுமே உத்தரப்பிரதேசல சமாஜ்வாதி பார்ட்டி காங்கிரஸ் கூட்டணியை விட பாஜக வந்து அதிகமான வாக்கு சதவீதத்துல அதிகம். ஆனா சீட் கன்வர்ஷனா பார்க்கும்போது சமாஜ்வாதி பார்ட்டி தான், அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய கட்சி தான் அதிகமான சீட்ஸ் எடுத்திருக்கு. இப்போ 2014 அதே மாதிரி தான் 30ல இருந்து 33% வாக்கு தான் பாஜக வாங்கினாங்க. அவங்க ஆட்சியே பிடிச்சிட்டாங்க. சதவீதம் வந்து ஒரு மேட்டரா இருந்தாலுமே சீட்ஸ் கன்வர்ஷன் ஆகும். சீட்ஸ் கன்வர்ஷன் ஆகும்போது மட்டும்தான் நம்ம கட்சியை வந்து நான் தான் அதுக்கு மாற்று அப்படின்னு இவ்வளவு விஷயங்கள் பேச போய் தான் இந்த சீட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு, அண்ணனுடைய சீமானுடைய பேச்சுக்கு, அவருடைய தம்பிகளுக்கு கிடைச்சிருக்கு இந்த வெற்றி, அவருடைய தங்கைகளுக்கும் கிடைச்சிருக்கு இந்த வெற்றி. இந்த வெற்றி மீன்ஸ் இந்த 8.82% வாக்கு அப்படிங்கிறதே. ஆனா இதையும் தாண்டி சீட்டா கன்வர்ஷன் ஆகணும்.
இது இந்த பூஸ்டப்புக்கான ரீசனா நம்ம என்னென்ன பார்க்கக்கூடிய வேண்டியிருக்குன்னா, இவங்க இந்த கட்சியுமே வந்து அதிமுக திமுக மாதிரி இந்த பூத் கமிட்டில இருந்து அப்படியே கிரவுண்ட்ல இருந்து கிரவுண்ட் லெவல்ல இருந்து கிராஸ் ரூட்ல இருந்து கட்டமைக்கப்படக்கூடிய கட்சியா இருக்கு. யங்ஸ்டர்ஸ் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். அதாவது அவங்களுடைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு கிராமத்துக்கு ஒருத்தர் இருந்தா கூட அவ்வளவு ஆக்டிவா வேலை பார்ப்பாங்க. கிராமத்துக்கு ஒருத்தர் தான் நாம் தமிழர் கட்சியில ஒருத்தர், நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில கிராமங்கள்லாம் ஒரு இளைஞர் தான் இருப்பாரு, இல்ல ஒரு பெண்மணி தான் இருப்பாங்க. அவங்களாம் அவ்வளவு ஆக்டிவா பேச்சாற்றலா இருக்கட்டும், இல்ல போய் ஆக்சுவலா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களோட மைண்ட் டெண்டன்சி அதுவா தானே இருக்கு. என்ன அப்படின்னா, போய் ஒரு இடத்துல அரசியல் ரீதியா வேலை பார்க்கறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கூட்டமா போகும்போது கூட கொஞ்சம் ஷைனஸ் இல்லாம போவோம். ஆனா இந்த ஷைனஸ்ங்கிறத அவங்க தனியா போகும்போது கூட அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறத நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். தனியா போய் நோட்டீஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை ஒரு விஷயத்த போய் போய் ஒரு ஒரு வீடு வீடா ஏறி பேசுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு தெருமுனை கூட்டம் போடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவங்களுடைய பெண்மணிகள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் வந்து ரொம்ப அழகா பார்ப்பாங்க. இவ்வளோ வேலை பார்க்க போய் தான் 8.2% தடவை இந்த தேர்தலில் அவங்க வாங்கியிருக்காங்க. இதுல இன்னொன்னு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு 8.2% வாங்கியிருந்தா கூட நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா மாநிலத்துல ஆட்சி மாற்றத்துக்காண்டி பேசுறாரு, அவர் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனே சொல்லிட்டாங்க, எனக்கு பாஜக வீழ்த்தக்கூடிய சக்தி மத்திய அளவுல இல்லை அப்படின்னு பேட்டியிலே சொல்லியிருந்தாங்க சீமான் அண்ணனே. இருந்த போதிலும் இவங்களுடைய சதவீதம் நல்ல பூஸ்டப் ஆயிருக்கு. ஏன்னா இது வந்து லோக்சபா தேர்தல், லோக்சபா தேர்தலுக்கு அவங்களுக்கு ரோல் இருக்கா அப்படின்னா பெருசா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். அவங்களால பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த முடியுமா? இதெல்லாம் தாண்டி இவ்வளவு பெரிய வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது கவனிக்கப்படக்கூடியதா இருக்கு. அடுத்தபடியா நம்ம பாஜக பார்க்கக்கூடிய பாஜகவுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து நான் அவங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் வந்து டைம்ஸ் நோவா இருக்கட்டும், எல்லா பிரச்சாரத்துல இருந்தும் பிரஸ் மீட்ல இருந்தும் ஒரு இடத்துல ஒரு பேட்டியில சொல்லக்கூடியதா இருக்கட்டும், 1 to 1 பேட்டியா இருக்கட்டும், இங்கிலீஷ் சேனல், நியூஸ் சேனல், எல்லா நியூஸ் சேனலும் அவர் சொன்னது குறைஞ்சது 25% ஆஃப் the ஓட்டு நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எடுத்திருக்கிறது வந்து 11.24% வாக்கு தான். அதே மாதிரி 40க்கு 40 நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுமே ஒரு தொகுதி கூட வெற்றி பெறல, அவங்களுடைய கூட்டணி வெற்றி பெறல, அவங்க தனிச்சையா வெற்றி பெறல, ஈவன் annamalai அவர்களுமே வெற்றி பெறல. அவங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்களா இருக்கட்டும், ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸா நம்ம அறியப்பட்டவங்க கூட வெற்றி பெறாம தான் இருக்காங்க. ஆனா இருந்த போதிலும் அவங்களும் 2024 இந்த தேர்தலில் 11.24% வாக்கு வாங்கி பெர்சன்டேஜ் ஆஃப் the oats வாங்கி third largest party of Tamil Nadu ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க 3% வாக்கு தான் வாங்குறாங்க, பெர்சன்டேஜ் தான். நோட்டாக்கு கீழே இருந்த கட்சி. இந்த மாதிரி பல விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட கட்சி அது. இதுக்கு முன்னாடி இந்த பாஸ்ட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லாம் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். நம்ம 2014 பார்க்கும்போது 19% வாக்கு வாங்கினாங்க. மதிமுக, பாமக, தேமுதிக கூட்டணியா, பாஜக வந்து கூட்டணியா. அப்போ வந்து இருந்த மோடிக்கான வேவ் வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா அவங்க 19% வாக்கு வாங்கியிருந்தாங்க. அதுக்கடுத்து 2016 தேர்தலில் பாஜக தலைமையில கூட்டணி, அதிமுக தனியா அவங்க ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்க, திமுக தனியா கூட்டணி வச்சிருந்தாங்க. அதுல வெறும் 2.86% வாக்கு தான் வாங்கியிருக்காங்க.
அடுக்கு அடுத்த 2019 தேர்தல், அதுலதான் 3% வாக்கு தான் வாங்கியிருக்காங்க. அதான் நோட்டா கட்சியா இருந்து 3% தான் வாங்கியிருக்கீங்க, அதுவும் அதிமுக தயவுல தான் நீங்க வாங்கியிருக்கீங்க. அதுல வெறும் 5 சீட்டு தான் கண்டஸ்ட் பண்ணாங்க அதிமுக கூட்டணியில 2019. அப்பவும் இதே விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. 3% கட்சி தானே, அதுவும் நீங்க அதிமுக உடைய இதுல இருந்து வாங்கியிருக்கிறீங்க, அதிமுக உடைய ஓட்டு தான் அந்த ஓட்டு அப்படிங்கிற விமர்சனத்துக்கு ரொம்ப இதா ரொம்ப டார்கெட் பண்ணி எதிர்த்தரப்புல இருந்து பாஜக மேல பெரிய டார்கெட் இருந்துச்சு. இப்போ 2021 பார்க்கும்போது வெறும் 2.62% தான், வெறும் 20 தொகுதி தான் போட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அஇஅதிமுக தலைமையோட கூட்டணியில போட்டிட்டாங்க. அதுல ஒரு 4 எம்எல்ஏ சீட்டும் கன்வர்ஷன் ஆச்சு. அதுவுமே அதிமுக என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பேச்சு இதெல்லாம் சரியில்லாம ரிஃப்ட் வரும்போது அதிமுக கூட்டணியில தான் வாங்கியிருக்காங்கன்னா அதிமுக காரங்க அவங்க மேல பிளேம் பண்ண போய் அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய முதல் ஸ்பிளிட் ஆரம்பிக்கிறது. 2022 தான் அவங்களுக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. லாஸ்ட் மினிட் வரைக்கும் சரியான பேச்சுவார்த்தை சரிப்பட்டு வரல, அதிமுகவுக்கும் பாஜக வராதனால அப்பமே 7.17 ஓட் பர்சன்டேஜ் எடுத்துட்டாங்க. இத்தனைக்கும் 60% இதுல மட்டும்தான் அவங்க கண்டஸ்ட் பண்றாங்க. 60% உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளில் மட்டும்தான் அவங்க கண்டஸ்ட் பண்றாங்க. ஏன் அப்படின்னா கடைசி டைம்ல வரைக்கும் போட முடியல அப்படின்னு அவங்களுடைய மாநில தலைவரே சொன்னது. இப்போ இந்த எத்தனை எலெக்ஷனையும் தாண்டி வந்து 3% தான் அவங்க ஹையஸ்டா வாங்கினாங்க. உள்ளாட்சி தேர்தலில் 7.17 வாங்கியிருந்தாங்க. ஆனா இதை தாண்டி இப்போ 2024 லோக்சபா தேர்தலில் சீட் கன்வர்ஷன் ஆகல, இருந்த போதிலும் 11.24% வாங்கி அவங்க மூணாவது பெரிய கட்சியா உருவெடுத்திருக்காங்க. ஆனா சீட் கன்வர்ஷன் தான் எப்பவுமே வந்து சீட் கன்வர்ஷன் தான் வந்து நம்ம இந்தியன் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய மேட்டர்ஸ். சீட்ஸ் தான் மேட்டர்ஸ். ஓட் பர்சன்டேஜ், எனக்கு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு நம்ம காமிக்கலாம், பட் சீட்டு தான். ஃபார் எக்ஸாம்பிள் அதே தான் சொன்ன மாதிரி 2014 30ல இருந்து 33% வாக்குக்குள்ள தான் பாஜக வாங்கினாங்க, ஆட்சிக்கே வந்துட்டாங்க அவங்களே. அதே மாதிரி சீட்டு தான் மேட்டர்ஸ். அவங்களும் சீட் கன்வர்ஷன் எப்படி ஆகும் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல பார்க்கணும். இந்த பூஸ்டப், அதாவது 25% வாக்கு வாங்குவோம், நிறைய தொகுதியில வெற்றி பெறுவோம், இரட்டை இலக்குல வெற்றி பெறுவோம் எல்லாம் சொல்லி கடைசியில அவங்களுக்கும் சீட் கன்வர்ஷன் ஆகல. ஆனா இந்த பூஸ்டப்புக்கான காரணம் என்னென்ன அப்படின்னா, annamalai அவர்களுடைய ஆக்டிவ் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ். எப்பவுமே பிரஸ் மீட்டா இருக்கட்டும், இல்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு பேசுறதா இருக்கட்டும், எங்கேயுமே வந்து கிளியர் டார்கெட் பண்ணுவாரு. திமுகவை தான் டார்கெட் பண்ணி அவர் ஃபுல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அவருடைய தலைமை, இந்த மாதிரி நடைப்பயணம் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுதோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். நான் இந்த தேர்தலில் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு காங்கிரஸ் 99 சீட்டு வாங்கினாலுமே அந்த கூட்டணி வந்து பெரிய சீட் எடுக்கும்போது அவரும் நடைப்பயணம் பண்ணிருக்காரு. அதே மாதிரி ஒய்எஸ்ஆர்சிபி போனது முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் தெலுங்கானா ஆந்திரால, அவரும் நடைப்பயணம் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த இவருக்கு எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடைப்பயணம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு இருக்கக்கூடிய வீக் பாயிண்டா நிறைய பேர் அதே நாம் தமிழருக்கு சொன்ன வீக் பாயிண்ட் தான் இவங்களுக்குமே, கிராஸ் ரூட்ல இருந்து பார்ட்டி பில்டப் ஆகல அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பூத் கமிட்டி 20,000க்கு மேல பூத் கமிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அண்ணன் அதிமுகல இருக்கும் போதும் கோலாகல சீனிவாஸ் சார் வந்து மூத்த பத்திரிகையாளர் அவரும் நான் சொல்லி அதை கேட்டிருக்கேன். 20,000 மேல பூத் கமிட்டி இருக்குன்னா நான் எல்லாத்துலயும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பிரதிநிதி இருக்காங்க, ஆனா பாஜகவுக்கும் இல்ல கிராஸ் ரூட்ல இருந்து பில்ட் பண்ணணும் இந்த பார்ட்டியை அப்படின்ட்டு சொல்லுவாங்க மூத்த பத்திரிகையாளர் நிறைய பேர். அதே இடத்துல தான் இவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த பூத் கமிட்டியில இருந்து டெவலப் பண்ணாதான் இன்னும் கொஞ்சம் பார்ட்டி பூஸ்டப் ஆகி கொண்டு போறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே நம்ம பார்க்க போறோம். இதுல இருந்து பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, மக்கள் வந்து வேற ஒரு மாற்று வேணும், அதிமுக திமுகவுக்கு ஒரு மாற்று வேணும்னு ஒரு தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனா பெரிய லெவல்ல அவங்க யாரு அப்படிங்கிறத இன்னும் அவங்க கரெக்டா ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களால கொடுக்க முடியல அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ரெண்டு பார்ட்டியுமே குரோத் ஆயிருக்கு. நாம் தமிழர்களும் நாம் தமிழர் பார்ட்டியும் குரோத் ஆயிருக்கு, பாஜகவும் குரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பெர்சன்டேஜா குரோத் ஆயிருக்குங்கிறத நம்ம இந்த நம்பர்ஸ் மூலியமா கண் எதிரில் கிளியரா பார்க்கக்கூடியதா இந்த 2024 தேர்தல் அமைஞ்சிருக்கு. பாப்போம், மீண்டும் இன்னொரு இதுல சந்திப்போம்.